கண்ணெதிரே தோன்றினாள்.
உங்க வீட்டுல இருந்த மாதிரியே ரொம்ப வசதியா இருக்கணும்னு ஆசைப்படுற. அதான் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன், இதெல்லாம் வேணாம் திவ்யான்னு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் எனக்கு உனக்கு செட் ஆகாதுன்னு எவ்வளவு வாட்டி சொன்னேன், நீ கேட்டியா? இப்ப பாரு, என்னை எவ்வளவு மட்டமா பேசிட்டு இருக்க.
நீதான் அருண் என்னோட காதல புரிஞ்சுக்காம அசிங்கப்படுத்துற மாதிரி இப்ப பேசுற. வசதியா இருக்கணும்னு நினைச்சிருந்தா நான் எப்படி வேணா இருந்திருக்கலாம். ஆனா நான் உனக்கு உண்மையா இருந்ததுனாலதான் நீ என்ன புரிஞ்சுக்காம இவ்ளோ கேவலமா பேசிட்டு இருக்க. நான் காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கேன். எல்லாம் என் தலை விதி.
நிறுத்து. உங்ககிட்ட நீ பேசுறதெல்லாம் வேஸ்ட். இனிமேல் உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன். இனி உன்னோட எந்த விஷயத்திலையும் என்னை இன்வால்வ் பண்ணாத.
அருண், ச்சே. ச்சே, நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன்? ஏன் அருண் என்னை பார்த்து அந்த கேள்வி கேக்குறான்? ஓ, ஒருவேளை நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா?
என்னால தானே இந்த வீட்ல இருக்க எல்லாருக்கும் கஷ்டம். அருண் திவ்யாக்குள்ள இப்படி ஒரு சண்டை வரத்துக்கு நான் தானே காரணம். இந்நேரம் நான் மட்டும் நல்லா இருந்திருந்தா இந்த குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வந்திருக்காது. அதுக்கு மீறி பிரச்சனை வந்தாலும் அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு எடுத்து சொல்லியிருப்பேன். யார்கிட்டயும் மனசுல இருக்கிறத கூட என்னால வாய் விட்டு சொல்ல முடியல. மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம நான் இப்படி கையால் ஆகாதவளா போயிட்டேனே. இப்படி எல்லாருக்கும் பாரமா இருந்து ஒண்ணுக்கும் பயன்படாம இருக்கிறத விட ஹாஸ்பிட்டல்ல அன்னைக்கே என் உயிர் போயிருந்திருக்கலாம்.
உனக்காக பிறந்தேனே எனதழகா, பிரியாம இருப்பேனே பகலிரவா. உனக்காக பிறந்தேனே எனதழகா, பிரியாம இருப்பேனே பகலிரவா.
உனக்கு வாக்கப்பட்ட வருஷங்க போனா என்ன போகாத உன்னோட பாசம். என் உச்சி மொத பாதம் வரை என் புருஷ ஆட்சி, ஊர் தெக்காலதான் நிற்கும் அந்த முத்தாலம்ம சாட்சி.
எனக்காக பிறந்தாயே எனதழகி, இருப்பேனே மனசெல்லாம் உன எழுதி.
Excuse me madam, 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 ரொம்ப நேரமாக எதுவும் ஆர்டர் பண்ணாமல் இருக்கீங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, என்னோட வீட்டுக்காரர் வந்துட்டு இருக்காரு, அவர் வந்து ஆர்டர் பண்ணட்டும்.
Okay madam.
ஐயோ, நான் மூட் அவுட்டா இருந்ததுல அத்தையை கவனிக்க மறந்துட்டேனே. சாரி அத்தை, இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நைட் 10:30 மணிக்கு முடிஞ்சிரும். என்னை வந்து கூட்டிட்டு போங்கன்னு அருண் கிட்ட சொல்லியிருந்தேன் அத்தை. அவரும் சரின்னு சொன்னாரு. ஆனா ரொம்ப நேரம் ஆகியும் அருண் வரவே இல்லை. நான் தனியா தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எங்க ஹோட்டல் ஓனர் தான் அவரோட கார்ல என்னை டிராப் பண்ணாரு. வீட்ல தானே இருக்கீங்க, என்னை வந்து பிக்கப் பண்ணலாமேன்னு கேட்டேன். ஆனா அவர் வேற ஏதோ டென்ஷன்ல இருந்தாரு போல. அதை என்கிட்டயே காட்டுறாரு அத்தை. நீங்களே என்னன்னு கேளுங்க. ஐயோ சாரி அத்தை, உங்களோட நிலைமைய புரிஞ்சுக்காம நான் ஏதோ பழைய ஞாபகத்துல பேசிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களான்னு கூட கேட்காம அதை விட்டுட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன். அத்தை, நீங்க முதல்ல சாப்பிட்டீங்களா? நான் உங்களுக்கு டிஃபன் வச்சு எடுத்துட்டு வரவா? ம். அச்சச்சோ, சாப்பிடுறதுக்கு முன்னாடி அத்தைக்கு மாத்திரை கொடுக்கணுமே, டென்ஷன்ல அதையும் மறந்துட்டேன்.
என்னம்மா அத்தைக்கு மாத்திரை கொடுக்குறியா?
ம்
என்கிட்ட கொடுமா, நான் கொடுக்குறேன். நீ உள்ள போய் சமையல் வேலையை பாரு. எனக்கும் பசி எடுக்குதுமா. சீக்கிரமா சமையல் வேலையை முடிச்சா எல்லாருமா ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம்.
ம் சரிங்க மாமா.
கொடு.
மிஸ்டர் ரத்னம், உங்க ஒய்ஃப்க்கு வந்திருக்கிறது சாதாரணமான பிரச்சனை இல்லை, ரொம்ப சீரியஸான டிப்ளமேட்டிக் ப்ராப்ளம்.
ஐயோ, என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க?
உங்க ஒய்ஃப்க்கு ஹைப்பர் டென்ஷன் அதிகமாயிருக்கு. இதை எங்க மெடிக்கல் டெர்மினாலஜியில் சொல்லணும்னா இதை சிஸ்டமிக் ஹைப்பர் டென்ஷன்னு சொல்வாங்க. அதிகமான மன உளைச்சல், அதிகமான பிரச்சனை, இதெல்லாம் தான் இந்த நோய் வர்றதுக்கான முழு காரணம். ஏதோ ஒரு விஷயத்த அவங்க வெளியே யார்கிட்டயும் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு அழுத்தி வச்சிருக்காங்க. அதுதான் இப்போ அவங்கள இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு.
டாக்டர், நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படாதீங்க ரத்னம், உங்களை பயமுறுத்துறதுக்காக இதெல்லாம் நான் சொல்லல. But at the same time இதோட சீரியஸ்னஸ் என்னன்னு உங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது என்னோட கடமை. அப்பதான் உங்களால அவங்கள ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்க முடியும். இந்த நோயோட சிம்டம்ஸ் அவ்வளோ சீக்கிரமா வெளியே தெரியாது. ரொம்ப சாதாரணமா இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் எரிமலை வெடிக்கிற மாதிரி வெடிச்சு பஸ்ட் ஆயிடுவாங்க. டெய்லி பிபி மானிட்டர் பண்ணணும். அது மட்டும் இல்லாம ஸ்பீச் தெரப்பி கிட்ட நீங்க ஒப்பீனியன் வாங்கணும். அப்புறம் பிசியோதெரப்பி கிட்டயும் நீங்க ஒப்பீனியன் வாங்கணும். செமி சால்ட் டயட் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு நீங்க ஃபாலோ பண்ணணும். இது எல்லாமே உங்களுக்கு நான் டீட்டெயிலா டிஸ்சார்ஜ் சம்மரியில எழுதியிருக்கேன். ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நான் கொடுத்திருக்கிற ட்ரக்ஸ் எல்லா டேப்லெட்டையுமே எந்தெந்த அளவு டோசேஜ் கொடுக்கணும்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். 10 mgன்னு போட்டிருக்கிறத 10 mg தான் கொடுக்கணும். எல்லாமே ரொம்ப ப்ராப்பரா ஃபாலோ பண்ணணும். அப்படி ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா அவங்க உயிருக்கே ஆபத்தாயிடும். நீங்க எந்த ட்ரக்ஸையுமே அதிகமாக கொடுத்தாலோ இல்லை கம்மியாக கொடுத்தாலோ அதோட எஃபெக்ட் இமீடியட்டா காட்டிடும். It's very danger. அப்படி ஆச்சுன்னா அவங்கள யாராலையுமே காப்பாற்ற முடியாது.
டாக்டர், அப்ப என் சீதாவுக்கு எப்போதான் குணமாகும்?
அது எதுவுமே இப்போதைக்கு என்னால அஷூரன்ஸா சொல்ல முடியாது. இது 2 வீக்ஸ்ல குணமாகலாம், இல்ல 2 மந்த்ஸ்ல குணமாகலாம், ஏன் 2 இயர்ஸ் கூட ஆகலாம், இல்ல லைஃப் லாங் குணமாகாம கூட அவங்க அப்படியே இருக்கலாம். ஸோ let's see, எல்லாமே பாசிட்டிவா நடக்கும்னு நம்புவோம்.
சீதா, இந்த மாத்திரையை போட்டுக்கோ சீதா.
மாமா,
ஏன் என்னாச்சு திவ்யா?
மாமா, அந்த பிரிஸ்கிரிப்ஷனை கொடுங்க. நீங்க கையில வச்சிருக்கிற டேப்லெட்டையும் கொடுங்க.